எடு எடு.
பா.
ஒத்த கையை போடுறீங்க, நான் ரெண்டு கையால தூக்குறேன். ஒத்த கையை போடுறவங்களுக்கு வெயிட் வருமா? ரெண்டு கையை
ये बेटा ये बेटा।
அவங்க ஒரு கை போட்டாலும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ரெண்டு கை போட்டான்னா அவ்வளோ.
அதுக்குதான் இந்த தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன் கையில.
இறக்குடா.
हाँ उठा भरो ने।
தண்ணியா இந்த பக்கம் துணியை கொடு. இந்த பக்கம் இறக்குடா.
பார்த்துப்பா ஒயரு.
सर।
அவ்வளோதானே, அவ்வளோதான். விடு. அப்படியே தூக்கி கீழே வை அதை.
புரியல புரியல புரியல.
பார்த்து காவி அடி, ஆவி அடிக்கும், ஆவி அடிக்கும். ஆ போச்சுடா, விட்றா, அதை போய் விட்றா, நீ விட்றா.
கால் ஆய் என்ன என்ன கஷ்டமா இருக்கு. எத்தனை வேலைக்கு வந்தாலும் உனக்கு தெரியாது.
நான்லாம் இது தூக்குறது கிடையாது, நீங்க தான் தூக்க சொல்றீங்க.
சும்மா ஏடா கடுப்பா இருக்குடா.
கம்முன்னு இருங்க.
என்ன நீ தட்டு வேலைக்கு வந்தியா இல்லையா நீ?
ஏன்னா இதெல்லாம் தூக்குறது கிடையாது, இருந்தாலும் நீங்க தான் தூக்குவீங்க.
ஏண்டா அது?
இது செஞ்சு செஞ்சு பழக்கமாயிடுச்சு.
சும்மா நாங்கள் போனோம் நாலு பேர்.
உங்க உங்களுக்கு இதே தொழில் வச்சு
ये करला वो उठा दल को बास उठा तो दो मिला के डालते वो उठा।
அப்படி சொல்ல தோசையா போற கரண்டி ஒரு
उठा दल को बस।
ஏடா அது தூக்குனதே இல்லை, தூக்குவாங்களா? கரணி அடியா உள்ள பத்தியா இல்லையா?
கரண்டி குள்ள கரண்டி.
உள்ள இருக்கா இல்லையா?
எங்க இருக்குது?
ஏ,
कल्पना प्याज खा दे कल करते हैं लाल ऊपर डाल दो।
कैसे?
டேய்,
हम्म।
தூக்கிட்டு வா. தூக்கிட்டு
अब ये वो खड़ा दल के पूरा वीडियो डालते वो खाना मुन डाल के दल में।
ஏ ஏ நீ வண்டி தூக்கிட்டு வாடா.
कौन है ऑटो?
அவன்கிட்ட கொடு துணியை கொடு. இங்கே ஒரு துணியை கொடு. அப்படியே சேவ் பவுடர் வச்சு நல்லா எடுத்துருவா. புரி புரி அதை அப்படியே தூக்கி இதுலயே கொட்டுறா.
ये फुल बेटा।
அவ்வளோதான். நல்லா குலுக்கி விட்டு கொட்டுருமாப்ல, குலுக்கி விட்டு கொட்டுறான். ஆ தட்டுறா.
ஒண்ணு போதுங்களா?
ஆ ஒன்றும் போதும். அது பிரிச்சு மட்டும் வை. நான் சொல்லும் போது
பாப்பா ஃபுல்லா
ஆமாம் ஆமாம். ஏன்டி ரஜினி,
கத்தி போட கீழே.
வெளிநாட்டுலேயே கடந்துடலாமா? வெளிநாட்டுலேயே கடந்துடலாம்.
நீட்டா
கலக்க வேண்டியதுதானே?
வரத்துல வேற கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். வச்சு குருவி தூக்கி கொடுத்தாங்க, அதனால வந்துட்டேன்.
ம்.
அது போடுறாரு. என்னதான் சொல்லி சொன்னேன். டேய்
ஏய் சா देखो.
அப்படியே புடுறா, மயக்கம் வந்துருச்சு. இது தா இது இது எட்ரா கம்பிக்கிறா.
என்னது?
புளி எங்கடா?
அவங்க தூக்கி போட்டு வச்சிருப்பாங்க.
போடு, மூடி மூடி.
இங்க பாரு. போறீங்களா? அப்புறம் போறீங்களா? இது
அது வறுத்து தான் போடணும்.
சரி.
சரி, போடுறீங்களா?
ஆ
இப்போ இழுத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம்
லே ஆ லே அதை கட்டை மட்டும்
ஆ
போதும் போதும்.
அள்ளி மேலே போடா.
போடுற நீ. கட்டை தானே.
கட்டை மட்டும் மேலே போட்டு அப்படியே இழுத்து வச்சு கட்டிக்க, அவ்வளோதான்.